மலையை குடைந்து 500 கோடியில் ரகசிய பங்களா, பாத்ரூம் தொட்டி மட்டுமே இத்தனை லட்சமா? வசமாக சிக்கிய ஜெகன்மோகன் ரெட்டி. முன்னாள் ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி 500 கோடி ரூபாய் மதிப்பில் பாகுபலி அரண்மனையை மிஞ்சிய பிரம்மாண்டமான ஆடம்பர பங்களா ஒன்றை யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக கட்டியிருக்கிறார். இந்த பங்களாவின் புகைப்படங்களை தெலுங்கு தேசம் கட்சி வெளியிட்டு ஜெகன்மோகனின் வண்டவாளத்தை தண்டவாளம் ஏற்றியுள்ளது. இதனை அக்கட்சி எம்எல்ஏ காந்தா ஸ்ரீனிவாஸ் மற்றும் உள்ளூர் தலைவர்கள் என அனைவரும் பார்வையிட்டு அந்த கட்டிடத்தின் உள்ளே வைக்கப்பட்ட விலை உயர்ந்த பொருட்கள் மற்றும் பிரம்மாண்ட அறைகள், தங்கத்தால் ஆன பாத்ரூம் குழாய்கள் என மொத்தமாக எல்லாம் சேர்த்து சுமார் 500 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ளது என்ற பகீர் தகவலையும் கூறியுள்ளனர். இந்த பங்களாவால் தான் தற்போது ஜெகன் சிறை செல்லும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. ஹைதராபாத் விசாகப்பட்டினத்தில் உள்ள அழகிய கடற்கரை பகுதியில் ருஷிகொண்டா மலைகளின் அருகேதான் இந்த பிரம்மாண்டமான பங்களா கட்டப்பட்டு இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஜெகன்மோகன் ரெட்டி மீண்டும் ஆட்சிக்கு வருவார் என்ற நம்பிக்கையுடன் இந்த அரண்மனை போன்ற பங்களாவை பிரம்மாண்டமாக கட்டி வந்திருக்கிறார். இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்ததும் அவர் தங்கி அலுவலகத்தை இயக்குவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. அதேபோல் இன்னும் 10 ஆண்டுகளுக்கு மேல் நான் தான் முதலமைச்சர் என்று நினைத்து கொண்டுதான் அவரின் அந்தஸ்துக்கு ஏற்ப மிகப்பெரிய பங்களாவை கட்டியிருக்கிறார். ஆனால் இதை ஒரு சுற்றுலா விடுதியாக அதிகாரிகள் கட்ட முயன்றாலும் அந்த அரண்மனை ஜெகனின் அலுவலகம் மற்றும் அவரின் வீடாகத்தான் கட்டப்பட்டுள்ளது என்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர் ஆட்சியில் இருந்தபோது பாதுகாப்பு காரணங்களுக்காக யாரும் பங்களா அருகே செல்லக்கூடாது, அனுமதி அளிக்கப்படாமலும் இருந்தது. இந்த பங்களா தான் தென்னிந்தியாவிலேயே மிகப்பெரிய அரசு பங்களாவாக கட்டப்பட்டுள்ளது. இதை கட்டுவதற்கு வெளிநாட்டு பொருட்கள் தொடங்கி இறக்குமதி செய்யப்பட்ட கண்ணாடிகள், கிரானைட்டுகள் என்று மிகப்பெரிய ஆடம்பரமாக பல நூறு கோடியில் கட்டப்பட்டுள்ளது. இந்த பிரம்மாண்டத்தை கூற வேண்டும் என்றால் அங்கே கட்டப்பட்டுள்ள பாத்ரூம் தொட்டிக்கு மட்டும் 25 லட்சம் ரூபாய் செலவு செய்துள்ளனர். மேலும் பாத்ரூமில் வைக்கப்பட்டுள்ள விலை உயர்ந்த பிளஷ் குழாய், அங்கு அமைக்கப்பட்டிருக்கும் ஒரு லைட்டின் விலை மட்டும் 2 லட்சம் ரூபாய். பின்பு பல ரூம்கள், பல ராட்சத ஒளி விளக்கு என ஆடம்பரத்தின் உச்சத்தில் இந்த பங்களா அமைந்துள்ளது என கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் அங்கு சோதனை செய்த தெலுங்கு தேச நிர்வாகிகள் ஜெகன்மோகனின் ஆட்சியின் போது இந்த பிரம்மாண்டமான வீடு முதலமைச்சரின் முகாம் அலுவலகமாக பயன்படுத்தப்படும் என்று விளம்பரம் செய்தது. மேலும் கட்டிடம் கட்டுவதையும் மூடி மறைத்து யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக பிரஜாவேதிகா என்ற பெயரில் கட்டி வந்திருக்கின்றனர் என்ற முழு விவரத்தையும் போட்டுடைத்துள்ளனர். மேலும் இந்த கட்டிடத்திற்கு அளிக்கப்பட்ட அனுமதிகள் என்ன, எல்லா விதிகளையும் மீறி மலைகளை குடைந்து பாலைவனமாக்கி பல நூறு கோடி செலவுகளை செய்து இந்த கட்டிடத்தை கட்டியது பற்றியும் முறையாக விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், இந்த கட்டிடத்தை இனி என்ன செய்வது என்பது பற்றியும் முடிவெடுக்கப்படும் என தெலுங்கு தேசம் கட்சி அறிவித்துள்ளது. ஜெகன்மோகன் ரெட்டியின் இந்த பிரம்மாண்டமான அரண்மனையை பார்த்து ஆந்திராவே அதிர்ச்சியில் உறைந்துள்ளது.